அப்படின்னா ஸ்ரீ காயத்ரி மந்திரம் தான். ரிஷிகளுக்குள்ள விஸ்வாமித்ர மகர்ஷி காயத்ரி மந்திரத்தை கிரகிச்சு சொன்னார். அந்த காயத்ரி மந்திரத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா அதை இந்த ஸ்லோகம் சொல்றது. காயத்ரி மந்திரத்தை சொல்றதுக்கு இத்தனை சம்ஸ்காரங்கள் பண்ண வேண்டியிருக்கு. இத்தனை சம்ஸ்காரங்கள் குழந்தை பிறந்ததுல இருந்து இந்த சம்ஸ்காரத்தோட இருக்கிற குழந்தை தான் காயத்ரி மந்திரத்தை சொல்றதுக்கு அந்த தகுதியானது இந்த உபநயனம் பண்ணினாதான் பிரம்மோபதேசம் நடக்கிறச்சே தான் கிடைக்கிறது. அது பர்யந்தம் அந்த குழந்தை சொல்லப்படாது, வேற யாருமே காயத்ரி மந்திரத்தை சொல்லப்படாது. அதுக்காக காயத்ரி மந்திரார்த்த ஸ்லோகம் அப்படின்னு இந்த ஸ்லோகம். யோ தேவஹா சவிதா அஸ்மாகம் தியோ தர்மாதி கோச்சராஹ பிரேரையே தஸ்ய யத் பர்கஹ தத் வரண்யம் உபாஸ்மஹே அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்றார். இந்த ஸ்லோகம் காயத்ரி மந்திரத்தோட அர்த்தத்தை பிரதிபாதிக்கிற ஸ்லோகம். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்துல பஞ்சமஸ்கந்தத்துல பரத யோகீஸ்வரருடைய சரித்திரம் சொல்லப்படுறது. அந்த பரத யோகீஸ்வரர் என்ன பண்றாரா, காயத்ரி மந்திரத்தையே சொல்லின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்ரீ சுகர் காயத்ரி மந்திரத்தையே பிரதிபாதிக்கிற மாதிரி ஒரு கத்திய ரூபத்துல ஒரு ஸ்லோகத்தை அங்க அருளி செய்யறார். அப்போ எல்லாருமே அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம், காயத்ரி மந்திரத்தை யாரும் சொல்ல முடியாது. அதனால அதுக்கு பதிலாக இதை சொல்லலாம். பாரதியார் அதை தமிழ்ல அழகா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கிறார் காயத்ரி மந்திரத்தை. செங்கதிர் தேவன் தூய ஒளியினை தேடுகின்றோம், அவன் நம்முடைய அறிவை தூண்டி சரியான பாதையில நடத்தணும் அப்படிங்கிறது தான் காயத்ரி மந்திரத்தோட அர்த்தம். சூரிய பகவான் இருக்காரே, அந்த சூரியனுக்குள்ள அந்தராத்மாவா நாராயணன் இருக்கார். தேயா சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா சரசிஜாசன சன்னிவிஷ்டா அப்படின்னு இந்த குழந்தை நாளையிலேருந்து சந்தியாவந்தனம் பண்ணும் பொழுது இந்த மந்திரத்தை தான் சொல்லி உபஸ்தானம். அப்போ சவித்ருமண்டல மத்தியவர்த்தியா சூரிய மண்டலத்துக்கு நடுவுல நாராயணனாய் தாமரப்பூல உட்கார்ந்துட்டு இருக்கார் பெருமாள். சரசிஜாசன சன்னிவிஷ்டா. அவர் எப்படி இருக்காரா, கேயூரவான் குண்டலவான், தோள் வளைகள் போட்டுருக்கார், காதுல குண்டலம் போட்டுருக்கார், கிரீட்டம் வச்சுருக்கார், நிருத்த சங்க சக்கரா, ரெண்டு கைகள்லையும் சங்கும் சக்கரமும், சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது நெஞ்சமே அப்படின்னு சுவாமி நம்மாழ்வார் சொல்றார். அப்படி இருக்கிற பெருமாளை தியானம் பண்ணி இந்த காயத்ரி மந்திரத்தை உரு போடணும், அதை ஜபம் பண்ணணும். அது சொல்றா, உரு ஏற திரு ஏறும், திரு ஏற வினை மாறும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உயர்ந்த பிரம்ம தேஜஸானது பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த காயத்ரி மந்திரத்தை உபதேசமா வாங்கிக்கணுங்கிறதுக்காக வாமனாவதாரம்ங்கிற அவதாரத்தை பண்ணினார். அப்படி அவதாரம் பண்ணி கஷ்யப பிரஜாபதிக்கும் திதி மாதாவுக்கும் பயோவிரதத்தோட பலனாக பகவானே அவதாரம் பண்ணினார். நாராயணியத்துல பட்டதிரி சொல்றார், தாவத் பிரஜாபதி முகை உபநீய மௌஞ்சி தண்டாஜினாட்சவலயாதிபிரட்சமான தே தீப்யமான வபுரீஷ கிருதாக்னிகார்யஹ த்வம் பிரஸ்திதா பலிகிருஹம் பிரகிருதாஸ்வமேதம். அந்த வாமன பகவானுக்கு எல்லா இப்படி பூணல் ஃபங்க்ஷன் வைக்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அழகா இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு பூணல் போட்டது யாருன்னா, அது வரைக்கும் ஆத்தோட சும்மா சிம்பிளா பண்ணிடுவா. அப்படி ரொம்ப கிராண்டா பண்ணினது யாருக்குன்னா வாமன பகவான். ஏன்னா சாட்சாத் பகவானே வந்திருக்காரு ஒன்னும் குழந்தையா. அப்படி வந்ததுனால தேவர்கள்லாம் வந்து குழந்தைக்கு பூணல் போட்டு வைக்கிறதுக்காக வராங்க. 33 கோடி தேவர்களும் வரா. அப்போ ஆச்சாரியனா இருந்து சொல்லி வைக்கிறாள் ஒன்னும் அப்பாதான் உபதேசம் பண்ணுவா குழந்தைக்கு. அதுக்கு ஆச்சாரியனா வந்தது யாருன்னா சாட்சாத் ப்ரகஸ்பதி பகவான். தேவகுருவே வந்து காயத்ரி மந்திரம் சொல்லி வைக்கிறதுக்கு ஆச்சாரியனா வந்து பிரம்மா வரார், சரஸ்வதி ரெண்டு பேரும் வந்து குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்றாளாம். இங்கே வடு ரூபத்துல வாமன பகவான் வந்திருக்கார். அப்புறம் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த பிரம்மச்சரிய ஆசிரமத்துல இருக்கிற குழந்தை பிக்ஷை எடுத்து சாப்பிடுது. அதனால பிக்ஷாவந்தனம்னு வச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுவான்னா, அந்த பிக்ஷை போடுறதுக்கு அம்மா வருவா. அம்மாட்ட அபிவாதைய சொல்லி குழந்தை வாங்கிடும். அப்போ வாமனாவதார மூர்த்திக்கு குபேரன் தங்க பாத்திரம் கொடுத்தாரு. மாமா சீர் பண்றாளோன்னு அது மாதிரி குபேரன் வந்து தங்கத்துல பிக்ஷை பாத்திரம் கொடுக்குறாரு. உடனே அதுல பிக்ஷை போடுறதுக்காக சாட்சாத் பராசக்தி அம்பாள் பார்வதி தேவி தான் முதல்ல வந்து பிக்ஷை போடுறா. ஏன்னா அவள் தான் அன்னபூர்ணேஸ்வரி. எல்லாத்துக்கும் நமக்கெல்லாம் சாப்பாடு போடுறது பார்வதி தேவி தான். அதனாலதான் சொல்றோம், அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி ச பார்வதி அப்படின்னு. இந்த குழந்தை பவதி பிக்ஷாம் தேகின்னு கேட்ட உடனே அம்பாளே வந்து பிக்ஷை போடுறாள் அந்த வாமன பகவான். இப்படி எல்லாம் வர்ணிக்கிறான். அப்புறம் அந்த மௌஞ்சி பந்தனம் பண்ணிட்டு கையில பலாச தண்டம் வச்சுட்டு கிருஷ்ணாஜினம் மான்தோல் கட்டி மான்தோல் போத்திண்டா இப்போ சின்னதா அப்படியே புனல்ல போட்டுறா, அவ்வளவுதான். அது மாதிரி ரொம்ப ஒரு கோலாகலமான ஒரு உற்சவம் இந்த பிரம்மோபதேசம் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை உபதேசம் பண்ணி இந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காக பெரியவாள்லாம் வந்திருக்கா. நம்ம எல்லாரும் இந்த குழந்தைய நன்னா சிரஞ்சீவியா நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பெரியவா எல்லாரும் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். நம பார்வதி பதயே. சத்குருநாத மகாராஜ் கி, ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.